ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு காலப்பகுதிகளில் வந்து நிறைய மக்கள் அதிகாலை வேளையிலேயே இராணுவம் ஆஹ் வந்துவிட்டது என்று அறிந்தவுடன் ஆஹ் வன்னிக்கு செல்வதற்காக இந்த பகுதி முழுவதுமாக மக்கள் நிரம்பி காணப்பட்டார்கள். மக்களை இழுத்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அதில் வந்து நிறைய விபத்துக்கள் நடந்தன. காணப்பட்டது. உயிரை கொண்டு நாங்கள் எப்படி அங்காலே தப்பி போவதென்ற நிலையிலே தான் மக்கள் இருந்தார்கள். இருநூறு மீட்டர் இருக்கும் இந்த பகுதியில இருந்து தொடங்கி நகர தொடங்கி கிட்ட ஒவ்வொரு ஒரு சாமான்கள் எல்லாத்தையும் கட்டி கொண்டு அவசர அவசரமா ஓடி வாரம். சிறிது நேரத்தில் எல்லாம் அந்த இடத்தால் எழுந்து வந்து விட்டோம். இஞ்சாலே வேதனையாக இருக்கின்றது. அண்டிய இந்த பகுதிக்கு வந்த மக்களும் திரும்பி போகவில்லை. வணக்கம் உறவுகளை, இப்போ நாங்கள் எங்க நிற்கிறோம் என்று பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் kilaly பகுதியில நின்று கொண்டிருக்கிறோம். இந்த இடம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு காலப்பகுதிகளில் வந்து எங்கட மக்களுக்கு வந்து ஒரு மறக்க முடியாத இடமாக இருக்கும். அதாவது வந்து தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு சித்திர மாதங்கள்ல வந்து இந்த பகுதிகளில் வந்து அவ்வளவு நிறைய யாழ்ப்பாணத்தின் முக்காவாசி யாழ் மக்கள் வந்து இந்த இடத்துல குவிந்திருந்தார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். ஆஹ் சொல்லன துயரங்கள், துன்பங்கள், வலிகள், வேதனைகளை சுமந்து கொண்டு இந்த பகுதி ஊடாக அவர்கள் பயணித்திருப்பார்கள். அந்த பகுதியை தான் நான் இன்றைக்கு இந்த வீடியோவில் காட்சிப்படுத்தி காட்ட இருக்கின்றேன். இந்த வீடியோவை நீங்கள் தடுக்காமல் தொடர்ந்து பாருங்கள். பார்ப்பதன் ஊடாக நீங்கள் நிறைய அந்த கால நினைவுகளை மீட்டிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். வாங்கோ, நாங்கள் இப்போ வீடியோக்குள்ள போகலாம். kilaly பகுதியை வந்து எங்களோட tamil மக்கள் லேசில மறந்து விட மாட்டார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ஒரு சித்திர மாதம் பாக்கில வந்து நிறைய மக்கள் அதிகாலை வேளையிலேயே இராணுவம் ஆஹ் வந்துவிட்டது என்று அறிந்தவுடன் ஆஹ் வன்னிக்கு செல்வதற்காக இந்த பகுதி ஊடாக மீண்டும் வன்னி பகுதிக்கு செல்வதற்காக நிறைய மக்கள் முண்டி அடித்து கொண்டு இந்த பகுதிக்கு வந்தார்கள். தங்களோட உடைமைகளை அனைத்தையும் வந்து இந்த இரு மரங்கிலும், இந்த kilaly, இந்த கடற்கரை இரு மரங்கிலும் வந்து அவர்கள் வீசிவிட்டு கையில் கிடைத்த ஒரு சின்ன பொருளுடன் தான் நகரக்கூடியதாக இருந்தது. அந்த காலப்பகுதிகளில் வந்து நாங்கள் சிறுவர்களாக இருந்தோம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த இடம் வந்து அப்போ வந்து ஒரு மண் நிலமாகவே காணப்பட்டது. ஒரு பெரிய இந்த இப்படியான நிலம் அல்ல, ஒரு சேத்து பகுதி, ஒரு சகதி பகுதி மாதிரி. அதற்குள்ளாகத்தான் அந்த மக்கள் நகர்ந்து சென்றதை காணக்கூடியதாக இருந்தது. ஆஹ் இந்த இடம் முழுவதுமாக மக்கள் நிரம்பி காணப்பட்டார்கள். ஒரு பக்கம் வந்து விமான தாக்குதல் நடந்துடுமோ என்ற அச்சம், மறுபக்கம் வந்து எங்கள் மீது செல் தாக்குதல் நிகழ்ந்து விடுமோ என்ற அச்சம், எந்த வேளையிலும் வந்து செல் தாக்குதல் நடக்கலாம் என்ற நிலையில் மக்கள் வந்து முண்டி அடித்து கொண்டிருந்தார்கள். அங்காலே செல்வதற்கு ஒரு பத்து பதினஞ்சு படகுகளை கட்டி அந்த கரைக்கு மக்களை இழுத்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அதில் வந்து நிறைய விபத்துக்கள் நடந்தன. நிறைய வாகனங்களை கொண்டு வந்து இந்த பகுதி முழுவதுமாக நிரப்பி விட்டார்கள். அப்படித்தான் சொல்ல வேண்டும். எல்லாம் வாகனங்கள் குவியல் குவியலாக காணப்பட்டது. உயிரை கொண்டு நாங்கள் எப்படி அங்காலே தப்பி போவதென்ற நிலையிலே தான் மக்கள் இருந்தார்கள். இப்போ பாருங்க, நிறைய மீன்பிடி படகுகள் நிற்கின்றன. தொழிலுக்கு சென்று வந்து நிறைய மீன்பிடி படகுகள் காணப்படுது. இந்த பகுதியை பாருங்க, இப்போ வந்து கற்கள் கொண்டு உயர்த்தி கட்டப்பட்டுள்ளது. ஆனால் வந்து அப்பொழுது இந்த தண்ணி மட்டத்தோடைய சிறு ஆஹ் மண் திட்டுக்கள் மண மண்ணை கொட்டி ஒரு சிறு பாதையாக அமைத்திருந்தார்கள். இதுல இருந்து பாருங்கள், அந்த தொங்கல் வரைக்கும் ஒரு இருநூறு மீட்டர் இருக்கும். ஆனால் ஒரு இரவு பொழுதுல இந்த சைட்டில் இந்த இவ்விடத்துல இருந்து இந்த இவ்விடம் இந்த பகுதியில இருந்து ஒரு இரவு பின்னேரம் வாக்கில நகர தொடங்கி இருப்பார்கள். நகர தொடங்கி நகர தொடங்கி நகர தொடங்கி கிட்டத்தட்ட விடிய ஒரு அஞ்சு மணி அளவிலே தான் அவர்கள் அந்த இழுவை படகு, அந்த தொடுவை படகுகளில் ஏறி நல்லூர் அந்த பூநகரி பகுதிக்கு அவர்களால் நகரக்கூடியதாக இருந்தது. இது எங்களுக்கு உண்மையிலே நானேல அந்த அனுபவப்பட்ட நாண்ட ரீதியில என்னால் இதை மறக்க முடியாத ஒரு நிகழ்வு. சிறுவர்களாக எங்களுக்கு வயது காணப்பட்டது. அன்று வந்து எங்களுக்கு அந்த பாரதூரம் புரியவில்லை. நாங்கள் வந்து முந்தி அந்த முந்தைய காலத்துல வந்து இடப்பெயர்வு வேண்டா ஒரு சந்தோஷப்படுவோம். ஆஹ் வேறு இடத்துக்கு போக போறோம், நாங்கள் வேறு இடத்துக்கு சென்று அங்க வாழலாம் தானே என்ற ஒரு நினைப்பு தான் எங்களோட மனதில் இருக்கும். ஆனால் எங்களை பெற்றவர்களுக்கு வந்து எவ்வளவு ஒரு ஏக்கம், தவிப்பு, துன்பம் என்று இருந்திருப்பார்கள். அப்போ எங்களுக்கு வந்து அது எங்களுக்கு விளங்காது, சிறுபராயம் தானே. ஆனால் இப்பொழுது நினைச்சு பார்க்கும்போது மிகவும் வேதனையா இருக்கு. இருந்த போதிலும் அந்த மக்கள் அன்றுபட்ட கஷ்டங்கள், துன்பங்கள் இன்றைக்கும் எங்களோட மனதில இருந்து அழியாம இருக்குது. ஆனால் அவர்கள் ஒருவருக்கு ஒருவர் முண்டியடித்து அங்கரைக்கு சென்று விடணும் என்று இருந்த நினைவு இப்பொழுது அந்த நினைவுகள் எங்களை வரும்போதுதான் புரிகின்றது. அவர்கள் அந்த நேரத்தில் எவ்வளவு வலியோடு நின்றிருப்பார்கள் இதிலே என்று.
இந்த இடத்தில் இப்பொழுது நாங்கள் இதால் பயணிக்கும் போது மிகவும் சுலபமாக இருக்கின்றது. இந்த இடங்களை பார்க்கும்போது அழ அழகாக இருக்கின்றது. ஆனால் வந்து அந்த நேரத்தில் ஒரே சிகப்பு தணல்கள், அதாவது நெருப்பு தணல்கள், சின்ன சின்ன நெருப்பு தணல்கள் பறப்பது போல அந்த தொங்கல் இந்த தொங்கல் என்று சுடுகலங்களிலிருந்து பறந்து கொண்டே இருக்கும். ஒரு ஆபத்து நிறைந்த பகுதியாகவே காணப்பட்டது. எந்த நேரம் என்ன நடக்கும் என்றே தெரியாது. மெது மெதுவாக நகர்ந்து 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 அந்த வேளையிலும் வந்து அந்த பான் வந்து விநியோகிக்கப்பட்டு கொண்டிருந்தது. மக்கள் பசியுடனும் களைப்புடனும் கன பேர் காத்து கொண்டிருந்தார்கள். எப்ப நாங்கள் அங்கே செல்லுவோம் என்றிருந்த பகுதி மக்களை தாண்டி பசி பட்டினியோடும் மக்களிலே தாகத்தோடும், ஏனென்றால் ஒன்றும் கொண்டு வரவில்லை, எல்லாமே பயத்தில் விட்டு விட்டு கையில் கிடைத்ததுடன் வந்ததும் இங்கே கொண்டு வந்து அது படகுகளில் ஏற்ற முடியாது என்று சொன்ன வச்சு அவர்கள் வந்து அவற்றை போட்டு விட்டு கையில் ஒரு சிறு உடுப்பு பையுடன் நகர்ந்ததையும் காணக்கூடியதாக இருந்தது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு படகு தொழிலுக்கு சென்று வருகின்றது. அந்த சைட்டாலும் ஒரு பகுதி மக்களை அந்த பகுதியை கொண்டு போய் அந்த சைட்டாலும் ஏற்றப்பட்டு கொண்டிருந்தது. இப்போவும் ஞாபகம் இருக்கின்றது. இன்றும் எனக்கு ஒரு மறக்க முடியாத சம்பவம் என்னன்னு சொன்னால், இந்த பகுதியில் அப்போ நாங்களும் எங்களோட அம்மா அப்பா உறவுகள் என்று நகர்ந்து கொண்டிருக்கிறோம். எப்போ வந்து அங்கால விடிந்து விடும், நாங்கள் சென்று அந்த படகில் ஏறுவதற்கு இல்லை விடிவதற்குள்ளாகவே நாங்கள் சென்று அந்த படகில் ஏறி அங்கால பயணித்து விடணும் என்று ஒரு தவிப்பிலே நகர்ந்து கொண்டிருக்கிறோம். நான் எங்களுக்கு எனக்கு வந்து அது அந்த பய உணர்வு இருக்கவில்லை, எங்களுக்கு புரியாத வயசு. அப்போ நாங்கள் ஏதோ ஒரு சந்தோஷம், ஏதோ ஒரு டூர் போகிறோம் என்ற இணைப்பு மாதிரி எங்களுக்கு. அப்போ நானும் என்னுடைய ஒரு நண்பனுமாக சின்ன வயதானே ஒரு தேங்காய் எடுத்து விட்டோம். இப்போ தேங்காய் எடுத்து அந்த தேங்காய் உடைப்பதற்கு நாங்கள் ஒரு கல்லை தேடி திரிகிறோம். ஒரு இடம் கல் தெரியவில்லை. அப்போ ஒரு இடத்துல பார்க்குறோம் இருட்டு தானே, சரியான இருட்டு. அப்போ ஒரு இடத்துல ஒரு கல் ஒன்று தெரிகின்றது. அப்போ நான் சொன்ன நண்பனுக்கு இந்த சைட்டு பகுதி தான், இதில் குத்து நாங்கள் இந்த தேங்காயை உண்ணலாமன்.
அவர் ஓமன்ட்டு ஓங்கி வந்து இதில் அடிச்சார் பாருங்கோ. அப்ப அது வந்து கல் அல்ல, அந்த நுரை, கடற்கரையில் இருந்த நுரையில் பட்டு தேங்காய் உள்ளுக்கு போய்விட்டது. அதை நினைச்சா இப்பவும் சிரிப்பு தான். அந்த நேரம் வந்து சித்திரை மாதம் விடிந்து கொண்டு வருகின்றது. அப்பொழுது வண்ணாத்தி பாலம் மட்டுவில் பகுதிகளிலே துப்பாக்கி சத்தங்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றது. அப்ப அதிகாலை வருகிறார்கள் மக்கள். அல்லோல கல்லோலப்பட என்னென்னு அறிஞ்சா இராணுவம் வந்து மட்டுவில் பகுதிக்கு வந்து விட்டது கண்ட வச்சு எல்லாரும் ஒவ்வொரு ஒவ்வொரு சாமான்கள் எல்லாத்தையும் கட்டி கொண்டு அவசர அவசரமாக ஓடி வாரம். ஓடி வந்து ஆசைப்பிள்ளை ஏத்தம் எழுத மாட்டுவார். அவடத்தடியில இருக்கும்போது இனி வேற ஆயிரம் ஒரு தரம் இந்த பகுதிக்கு வர மாட்டேன் தானே இங்கே இருக்கலாம் வந்துட்டு ஒரு மாங்கண்டு வளவு கீழே நாங்கள் இருக்கின்றோம். சிறிது நேரத்தில் எல்லாம் அந்த இடத்தால் எழுந்து வந்து விட்டோம். இஞ்சாலே நகர்ந்து நட நடையாக நாங்கள் விளக்கிட்டு இஞ்சாலை பகுதிக்கு வந்து கொண்டிருக்கிறோம். அப்போ வந்து அந்த இடத்துல வந்து நாங்கள் இருந்த அந்த மாங்காண்டு பகுதியில் வந்து அதில் செல்லும் வந்து விழுந்ததாக சொன்னார்கள். அதில் இருந்த சில மக்கள் அதில் காயப்பட்டதாகவும் மரணித்ததாகவும் தகவல். நாங்கள் இதுக்குள்ளாலே தப்பி விட்டோம். ஆனால் அந்த மரணித்த மக்களை இணைக்கும் போது இன்றைக்கும் வேதனையாக இருக்கின்றது. அங்கே இருந்து நட நட நடையாகவே வந்து சேர்ந்தோம். அதிலும் ஒவ்வொரு ஒவ்வொரு இடமா நின்று நின்று சரி இஞ்சால இருந்து இஞ்சால போக தேவையில்லை நினைப்பில் வரும்போது இல்லை, முழுவதுமாக மக்கள் வெளியேற வேண்டும் என்ற சூழ்நிலை உருவாகிய போது மக்கள் ஒரே அடியாக இந்த பகுதிக்கு வந்து விட்டார்கள். பிறகு ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு பிறகு அரவாசி என்ன ஒரு குறிப்பிட்ட அளவான மக்கள் திரும்பி செல்வதையும் காணக்கூடியதாக இருந்தது. சில பேற்ற மனங்களில் திரும்பி செல்வதற்கு அச்சம் காணப்பட்டது. அந்த அச்ச நிலைமையால மக்கள் போய்கொண்டே இருந்தார்கள் இந்த பகுதிக்கும். சில மக்கள் திரும்பி போய்விட்டார்கள். பெரும்பாலும் இந்த பகுதிக்கு, இந்த கடற்கரையை அண்டிய இந்த பகுதிக்கு வந்த மக்கள் ஒருவரும் திரும்பி போகவில்லை. எத்தனை காலங்கள் சென்றாலும் இந்த kilaly கிளால வந்து நடந்த இந்த இடப்பெயர்வுகளும் இந்த பலிகளும் எங்களோட மக்கள் இந்த மனங்கள்ல இருந்து விலகாது. இந்த அலைகள் சொல்லும் அதன் முகவரிகள்.
இந்த பாருங்கள், இந்த இருநூறு மீட்டருக்குள்ளாகவே ஆஹ் ஒரு இரவு ஃபுல்லா நகர்ந்திருக்கிறார்கள் மக்கள். அங்கே இருந்து மெதுவா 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 வந்து இந்த தொங்கல் பகுதியில வந்த வச்சு கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு படகுகளுக்கிட்ட இதுல இருந்து லைனா கட்டி இப்படி ஏற்றி கொண்டு இந்த பகுதியூடாக சென்றார்கள். ஓகே உறவுகளே, இந்த kilaly பகுதியில வந்து நீங்களும் இதால் பயணித்திருப்பீர்கள். நிறைய மக்கள் அந்தண்ட வந்து உங்களோட மனங்கள்ல பயம், ஏக்கம், தவிப்பு, எப்படா அங்கால சென்று விடுவோம், இல்லாட்டி மாட்டுப்பட்டு விடுவோமோ, இல்லாட்டி திரும்பி போவோமோ, வேண்டாமோன்ற மனநிலையில நீங்கள் வந்து தவிச்சு அந்த தவிப்போடையே நீங்கள் ஒரு பயணத்தை மேற்கொண்டதையும் அந்த பயங்களோடு நீங்கள் நின்றதையும் அந்த நினைவுகளிலிருந்து நீக்கிவிட முடியாது. அவ்வாறான மக்கள் நீங்கள் இந்த வீடியோ பார்த்தா உங்கள் கருத்துக்களை பகிருங்கள். இதில் பாருங்க, இந்த முடிவிடத்தில் ஒரு சூலாயுதம் காணப்படுது. இந்த காணொளியோடு எங்கள் சேனலோடு நீங்கள் தொடர்ந்து பயணியுங்கள்.